அரசியல் சட்டம்னா என்ன, அதில் நீதித்துறைக்கு என்ன பங்கு, அது ஒரு தனி தூணு அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயம் கூட தெரியாமல் நீங்கள் பேசுனீங்கன்னா எப்படி? மருத்துவம் அப்படிங்கிறது மாநில பட்டியலில் இருந்தது, அன்னை இதை வந்து மத்திய அரசாங்க பட்டியலில் ஆக்குனது யார்? இன்னைக்கு நீட் எக்ஸாமை எதிர்க்கங்கள, நீட் எக்ஸாம் வந்ததுக்கு காரணமே யார்? நீங்கள் தானே. உங்கள் துரைமுருகன் டிவியும் பார்க்கல. செய்தியாளர் கேட்கும்போது தான் அவருக்கே தெரியுது, இந்த லட்சணத்தில் நீங்களும் உங்கள் மந்திரி சபையும் நடக்குது, உங்களுக்கு கிட்ட சட்டம் ஒழுங்கை விட்டால் சீரழிஞ்சு போகாத சட்டம் ஒழுங்கு. மாநிலத்தில் இருக்கிற உங்களெல்லாம் நீங்கள் ஒழுங்காக வேலை பார்க்குறீங்களாங்கிறத கண்காணிப்பதற்கு உருவாக்கப்பட்ட பதவி தான் ஆளுநர் பதவி. வணக்கம். இன்னைக்கு நடந்த முக்கியமான அரசியல் செய்திகள், அதை பற்றிய விமர்சனம். திருமாவளவன் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மாநாடு நடத்தியிருக்காங்க. அதில் stalin ஐ கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த மாநாட்டில் திருமாவளவனும் stalin உம் என்னென்ன பேசுனாங்களோ அதை பற்றின ஒரு அலசல் தான் இன்னைக்கு பார்க்கணும். முத முத திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, மோடி வந்து இந்த ராமர் கோயிலை வச்சு நிறைய விஷயம் பண்ணார்ல, அதுக்காக மோடி வந்து ராமர் காலில் விழுகும்போது திருமாவளவனுக்கு என்ன தெரியுதான், அவர் மைண்டு வாய்ஸ் கேட்குதான், அவர் மனசில் நினைக்கிறது திருமாவளவனுக்கு கேட்குதான். அவர் என்ன சொல்கிறாரா, ராமர் காலில் விழுந்து, ராமரே என்னை மன்னிச்சிருங்க, உங்களை வச்சு நான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால் என்னை மன்னிச்சிருங்கன்னு கும்பிட்றதுக்காகத்தான் இவர் வந்து மோடி வந்து ராமர் சிலை காலில் போய் விழுகிறாரு, அவர் மனசில் பேசுகிறது எனக்கு கேட்குது அப்படின்னு சொல்கிறார்.
இவர் போய் சாஷ்டாங்கமாக தரையிலே விழுந்து ராமனிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார். நான் வந்தது தப்பு தான், உன் பேரை சொல்லி அரசியல் பண்றது தப்பு தான், உன் பேரை சொல்லி அப்பாவி இந்துக்களை ஏய்ப்பது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு ராமா, என்னை மன்னித்து விடு ராமா என்று மோடி கீழே விழுந்து அவர் வேண்டியது மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டது.
ராமர் வச்சு bjp அரசியல் ஆதாயம் அடைகிறாங்க, அரசியல் பேசுகிறாங்கன்னு சொல்லி மற்றவங்க சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது, திருமாவளவனுக்கு அந்த உரிமை இருக்கிறதா? காரணம், bjp எப்படி ராமரை வச்சு அரசியல் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நீங்கள் அம்பேத்கரையும் ஜாதியும் வச்சு தானே அரசியல் பண்ணுறீங்க. எங்களுக்கு என்ன தெரியுது, நீங்கள் அம்பேத்கருக்கு மாலை போட்டு கும்பிடும் போதெல்லாம் அம்பேத்கர் அவர்களே நான் உங்களை வச்சு அரசியல் பண்ணிடுறேன், என்னை மன்னிச்சுக்கங்கன்னு நீங்கள் பேசுகிற மைண்ட் வாய்ஸே எங்களுக்கு கேட்குது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அவங்க ராமர் வச்சு அரசியல் பேசுகிற பண்ணுறாங்கங்கிறத சொல்வதற்கு மற்றவர்களுக்கு உரிமை இருக்குது. அம்பேத்கரையும் ஜாதியையும் வச்சு அந்த அரசியல் பண்ண உங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறதா அப்படிங்கிறது தான் எங்களுடைய இயக்கத்தின் கேள்வி. அடுத்தது ரெண்டாவது விஷயம் பார்ப்போம். இந்த மாநாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, திருமாவளவன் சென்னையை நாட்டோட ரெண்டாவது தலைநகரமாக மாற்றணுமா.
சென்னையை இந்தியாவின் இரண்டாவது தலைநகராக அறிவித்திடுக.
அரசியல்வாதிகள் கேட்டால் எம்ஏங்கிறாங்க, எம்காம்ங்கிறாங்க, பிஎல்ங்கிறாங்க. ஆனால் அரசியல் இப்படி பேசுனா எப்படி? நாட்டோட ரெண்டாவது தலைநகரமாக மாற்றணும்னா அவங்களுக்கு அரசியல் சட்டமும் தெரியல, அரசியலும் தெரியல, சட்ட விஷயங்கள் எதுவும் தெரியலன்னு தான் அர்த்தம். இந்த தலைநகரம், ரெண்டாவது தலைநகரம், இதை பற்றி சில விஷயங்கள் சொல்கிறேன். நம்ம நாட்டுக்கு தலைநகரம் வந்து டெல்லி. டெல்லியை ஏன் மாற்றினாங்கன்னா, அது வந்து சென்னை இந்தியாவுக்கு நடுவில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக மாற்றினாங்க. இந்தியாவுக்கு சென்டராக இருக்குது அப்படிங்கிறதுக்காக மாற்றினாங்க. டெல்லியை மாற்றினதுக்கப்புறம் தலைநகரங்கிறது இந்தியாவுக்கு ஒன்று தான். இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது தலைநகரம் மூணாவது தலைநகரம்னு உருவாக்குறதுக்கு சட்டத்திலேயும் இடமில்லை, அரசியல் சட்டத்திலேயும் இடமில்லை. அப்போ இந்த இவங்க நம்ம இந்தியாவில் என்ன பண்ணுறாங்க, தலைநகரம் ஒன்று, அதுக்கு அடுத்தது மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் அப்படின்னு உருவாக்குறாங்க. 9 மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் உருவாக்குறாங்க. அதில் சென்னை, மும்பை, டெல்லி, பெங்களூரு, கல்கட்டா, இதுதான் மிகப்பெரிய இது. ஹைதராபாடு கூட அதில் வரல. இது 9 இதில் தான் அது வருது. இப்படி தான் பிரிக்கிறாங்க. அந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டி எப்படி பிரிக்கிறாங்கன்னா, 40 லட்சம் ஜனத்தொகைக்கு மேலே எந்தெந்த சிட்டி இருக்கோ, நகரம் இருக்கோ, அதை மெட்ரோபாலிட்டன் சிட்டி அப்படின்னு அவங்க பிரிக்கிறாங்க. இதை வந்து எப்படி பிரிக்கணுங்கிறத 6வது மத்திய சென்ட்ரல் பே ஃபினான்ஸ் அப்படிங்கிற ஒரு கமிட்டியில் எடுக்கிற முடிவு தான் எந்தெந்த நம்ம மாநிலத்தை மெட்ரோபாலிட்டன் சிட்டி அறிவிக்கணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது தலைநகரம் அறிவிக்கிறதுக்கு சட்டத்திலேயும் இடம் இல்லை, அரசியல் சட்டத்தையும் இடம் இதில் இடமும் கிடையாது. அதனால் இல்லாத ஒன்றை மாநாட்டில் சொல்லி ஏதோ நீங்கள் ஒரு தீர்மானம் போட்டு பண்ணிங்கன்னா கோமாளித்தனம் இல்லையா? ரெண்டாவது தலைநகரத்தை உருவாக்குறதுக்கு சட்டத்திலேயும் இதுலேயும் இடம் இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அதனால் ரெண்டாவது தலைநகரம்ங்கிறது ஒரு கோமாளித்தனமான கோரிக்கை, சட்டத்துக்கு உதவாத ஒரு கோரிக்கை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது அவர் என்ன சொல்கிறாரு, விசிகா மாநாட்டில் திருமாவளவன், உயர் நீதிமன்ற நீதிபதிகளை மாநில அரசாங்கமே நியமிக்கணுமா? மறுபடியும் சட்டம் வந்து இல்லை, அரசியல் சட்டம் வந்து இல்லை. நம்ம அரசியல் சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியா வந்துல 3 தூண்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் 3 தூண்கள். அந்த தூண்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லெஜிஸ்லேட்டிவ், இந்த சட்டசபை பார்லிமெண்ட் எல்லாம் இருக்குல்ல, அது ஒரு தூண், லெஜிஸ்லேட்டிவ். எக்ஸிக்யூட்டிவ், ஆட்சியை செய்பவர்கள் எக்ஸிக்யூட்டிவ்.
மூணாவது வந்து ஜுடிஷியரி. மூணு தூண்கள்னு நம்ம இந்திய அரசியல் சட்டத்தில் சொல்கிறாங்க. அது இந்திய அரசியல் சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க, ஒருத்தவங்க எல்லையில் இன்னொருத்தவங்க போகக்கூடாதுன்னு சொல்லுது இந்திய அரசியல் சட்டம். அதனால தான் ஜுடிஷியரியா அதில் வேறு யாருமே தலையிட மாட்டாங்க. சட்டசபை பார்லிமெண்ட்டாக அதில் யாரும் தலையிட மாட்டாங்க. நிர்வாகத்தை நடத்தக்கூடிய இதாக அப்போ சட்டசபை பார்லிமெண்ட்டு வேறு, மந்திரி சபை மந்திரிகள் பிரதமர் இவங்க வேறு, அவங்க ஒரு தனித்தூண். இந்த மூணு பேரும் ஒருத்தரோடு ஒருத்தர் தலையிடக்கூடாது. அதில் ஜுடிஷியலில் நீங்கள் தலையிடவே, பிரதமராக இருந்தாலும் ஜனாதிபதியாக இருந்தாலும் நம்ம கான்ஸ்டிடியூஷன் படி நம்முடைய அரசியல் சட்டப்படி நீங்கள் தலையிட முடியாது. இப்போ திருமாவளவனுக்கு வசதி என்னென்னா, ஹைகோர்ட்டு ஜட்ஜுங்களையும் இவங்களே நியமிக்கணுமா? எதுக்கு இந்த வைஸ் சான்சலர் 5-10 கோடி 15 கோடி வாங்கிட்டு நியமிக்கிற மாதிரி ஜட்ஜுங்களையும் ரூபாயை வாங்கிட்டு நியமிக்கலாம். நம்ம பண்ணுற அத்தனை அயோக்கியத்தனை, ஆளுங்கட்சி பண்ணுற அத்தனை அயோக்கியத்தனத்துக்கும் அவங்கள்ட்ட சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிடலாம். ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது வந்து நீதித்துறையவே உங்கள் கையில் வச்சுக்கிட்டு எல்லா ஆட்டமும் போடலாங்கிறதுக்காக அரசியல்வாதிகள் பேசக்கூடிய பேச்சு. நீ பேசுகிறது தப்பு இல்லை, கருத்து சொல்கிறதுல தப்பு இல்லை. அரசியல் சட்டம்னா என்ன, அதில் நீதித்துறைக்கு என்ன பங்கு, அது ஒரு தனி தூணு அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயம் கூட தெரியாமல் நீங்கள் பேசுனீங்கன்னா எப்படி? ஹைகோர்ட் ஜட்ஜோ சுப்ரீம் கோர்ட்டு தான் அவங்க நியமிப்பாங்க. எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டு ஜட்ஜுங்களெல்லாம் நியமிக்கக்கூடியது அங்கே காலேஜியம்னு ஒன்று இருக்குது. இதுதானே நடைமுறை. எல்லாத்தையுமே அரசியல்வாதி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நாட்டை விற்றுட்டு போயிட மாட்டீங்களா, ஊரை விற்றுட்டு போயிட மாட்டீங்களா? அதனால் இதுவும் ஒரு கேலி கூத்தான தீர்மானம் அந்த விசிகா மாநாட்டில் போட்டது அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அடுத்தது திருமாவளவன் விசிகே மாநாட்டில் சொல்கிறாங்க, ஆளுநர் பதவியை ஒழிக்கணுமா?
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்ததும் ஆளுநர் பதவி ஒழிக்கப்படும் என்ற வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியாக வழங்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணியை இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
ஆளுநர் பதவியை ஒழிக்கிற வரை ஆளுநர் வேந்தராக இருந்து இந்த துணைவேந்தர்கள்லாம் நியமிக்கக்கூடாதான். எப்படி stalin அவரும் பேசி வச்சு பேசுகிறாங்க. ஆளுநர் பதவியை ஒழிக்க முடியுமா? என்ன படிச்சிருக்கீங்களே இவ்வளவு சட்டமெல்லாம் படித்தவங்களுக்கு சட்டமே தெரியலன்னா எப்படி ஆளுநர் பதவியை ஒழிக்க முடியுமா? முதல்ல இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் தெரியும். அரசியல்வாதிகளுக்கு நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் முதல்ல கற்றுக்கங்க அரசியல்னா என்ன, அரசியல் சட்டம் தெரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணுங்கள். ஆளுநர் பதவியை ஒழிக்கணும்னு சொல்கிறீங்களே, திருமாவளவனுக்கு இந்த dmk காரங்க stalin உக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு ஓட்டு போடுறவன் யார்? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 7-8 கோடி மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. 7-8 கோடி மக்களோட பிரதிநிதி தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வர்றவர், எம்எல்ஏ வர்றவங்க, மற்றவங்கெல்லாம். நீங்கள் தமிழ்நாட்டின் ஓட்டு போடக்கூடிய 7-8 கோடி மக்களின் பிரதிநிதி. உங்களுக்கு இருக்கிற அதிகாரம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் அந்த மாநிலத்தில் இருக்கும் அதிகாரம் மட்டும்தான். ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன்னு ஒன்று வருது இல்லை, அதில் இந்தியாவில் இருக்கிற 130 கோடி மக்களும் ஓட்டு போடுறாங்கல்ல, அவங்க ஓட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் பிரதமர், அவங்க தான் மற்ற பதவியில் வராங்க. அப்போ உங்களுடைய அதிகாரம் அதிகமாக, 138 கோடி மக்கள் ஓட்டு போட்டு வரக்கூடிய உங்களுடைய அதிகாரம் அதிகமாக, 130 கோடி மக்களும் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும் பிரதமர் அவங்களுக்கு அந்த அதிகாரம் அதிகமாக சொல்லுங்கள். இப்போ அவங்களும் மக்களாட்சியின் பிரதிநிதிகள் தானே. அவன் 130 கோடியில் தேர்ந்தெடுக்கப்படுறான். அப்போ இந்தியாவை முழுவதும் ஆள்வதற்கு அவனுக்கு தான் தகுதி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்? கூட்டாட்சி தத்துவம். மாநிலத்தில் இருக்கிற உங்களெல்லாம் நீங்கள் ஒழுங்காக வேலை பார்க்குறீங்களாங்கிறத கண்காணிப்பதற்கு உருவாக்கப்பட்ட பதவி தான் ஆளுநர் பதவி. அது எதுக்கு ஒழிக்கணுங்கிறாங்க இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்? கொள்ளையடிக்கலாம், கேள்வி கேட்க ஆள் இருக்கக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், இவங்களை கேள்வி கேட்க ஆள் இருக்காது. எந்த அத்துமீறல் பண்ணாலும் ஒரு கவர்னருங்கிற ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி இவங்களை கேள்வி கேட்கக்கூடாதுங்கிற சுயநலத்தில் நீங்கள் பேசினாலும் சட்ட விதிகள், கூட்டாட்சி தத்துவம் எப்படி இந்தியாவில் வந்து மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் யார், 8 கோடியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி யார், 130 கோடியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி யார், உங்களுக்கு அதிகாரம் அதிகமாக அவர்களுக்கு அதிகாரம் அதிகமாக, அவர்களும் மக்களாட்சியின் பிரதிநிதிகள். இது எதையுமே புரியாமல் இப்படி பேசுனா என்னத்தை பண்ணுறது? அதனால் இப்போ நான் அந்த அரசியல் விழிப்புணர்வுன்னு இது கொண்டு வரேன்ல, இது முதல்ல அரசியல்வாதி, தமிழ்நாடு அரசியல்வாதிகளுக்கு தான் இந்த ப்ரோக்ராம். முதல்ல அவங்களுக்கே அரசியல் தெரியல, சட்டம் தெரியல, அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு. மக்கள் விழிப்புணர்வோடு இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஓரளவு சட்டம் இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சு. அரசியல்வாதி தான் படுமுட்டாள்களாக இருக்காங்க. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதற்கும் சொல்கிறேன், இப்படியெல்லாம் வந்துக்கிட்டு சட்டம் தெரியாமல் தீர்மானம் போடாதீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய அடுத்த கருத்து. அடுத்த தீர்மானம், மாநில அரசின் சட்டம் ஒழுங்கு நிர்வாகத்தில் மத்திய அரசு தலையிடக்கூடாதான். ஏன்னு கேட்டீங்க, பொம்பளை போலீஸை கையை பிடிச்சி இழுப்பான் மாநில அரசு, கேட்டால் இது சட்டம் ஒழுங்கு நீ தலையிடாத. அப்போ தானே இவங்க நினைச்சபடி பண்ண முடியும். எம்எல்ஏ போய் அரசு ஊழியர்களை, அரசாங்க அதிகாரிகளை கன்னத்தில் அறைவான், எஃப்ஐஆர் போட மாட்டான். மாநில அரசு சட்டம் ஒழுங்கு நீ தலையிடாத அப்படிங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க, மாநில சட்டம் ஒழுங்குல தலையிடக்கூடாதுன்னா அதுதான். கள்ள ஓட்டு போடுற திமுக காரனை விட்டுட்டு பிடிச்சிட்டு வர்ற ஆளுங்களை வந்துக்கிட்டு எஃப்ஐஆர் போடுவான், கேட்கக்கூடாது. மாநில அரசு நிர்வாகத்தில் சட்டம் ஒழுங்குல தலையிடக்கூடாது. சட்டம் ஒழுங்கு சிரிப்பாக சிரிக்குது உங்களுடைய ஆட்சியில். செய்தியாளரை, நியூஸ் 7 செய்தியாளர்களை வெட்டியிருக்கான், ஒரு வருஷம் ஆகுங்கிறாங்க. அவங்க இது பண்ண வெட்டினவன் யார்? உங்கள் திமுக காரன் தானே.
டாஸ்மாக்கில் வந்துக்கூடிய பணம் இருக்க அதை கெடுக்கிறாரு லஞ்சம் இதை இந்த பார் எல்லாம் நடத்துகிறவங்களை அப்படின்னு சொல்லி திமுகவை சேர்ந்தவன் தான் வெட்டியிருக்கான். பட் இப்போ உங்கள் மாநில அரசுங்க நிர்வாகத்தில் மத்திய அரசு தலையிடாமே இருக்கணும்னு வைங்க. உங்கள் துரைமுருகன் உங்களுடைய பெரிய மந்திரி, அவர்கிட்டயே போய் இது செய்தியாளர்கள் கேட்குறாங்க, என்னங்க நியூஸ் 7 செய்தியாளரை வெட்டி விட்டாங்களா, அப்படியா, எப்போ அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு வெட்டி டிவிக்களில் பூரா ஓடுது, பத்திரிக்கை பூரா வந்துருச்சு. உங்கள் கேபினெட்டில் மந்திரியாக இருக்கக்கூடியவருக்கு அந்த செய்தியே தெரியல.
சார், தனியார் செய்தியாளரை வந்து தரமாரியா வெட்டியிருக்காங்க.
எப்பா என்னைக்கு?
சார் திருப்பூர்ல சார். இன்னைக்கு தான் சார். தமிழ்நாடு ஃபுல்லா முதலமைச்சர் வந்து 3 லட்ச ரூபாய் நிவாரண உதவி அறிவிச்சிருக்காரு. இப்ப வந்து.
சட்டம் ஒழுங்கை பூரா உங்ககிட்ட விட்டுட்டு மத்திய அரசாங்கம் சும்மா இருந்தால் என்ன லட்சணத்தில் சட்டம் ஒழுங்கு நடக்கும்? நான் நினைக்கிறேன் stalin உக்கே தெரிஞ்சதான்னு தெரியல. ஏன்னா stalin என்ன சொன்னார், எடப்பாடியை பார்த்து துப்பாக்கி சூடு நடந்தது தூத்துக்குடியில், அதை டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன்னு சொன்னாருன்னு கிண்டல் அடித்தார். உங்கள் துரைமுருகன் டிவியும் பார்க்கலையே. செய்தியாளர் கேட்கும்போது தான் அவருக்கே தெரியுது, இந்த லட்சணத்தில் நீங்களும் உங்கள் மந்திரி சபையும் நடக்குது, உங்கள்கிட்ட சட்டம் ஒழுங்கை விட்டால் சீரழிஞ்சு போகாத சட்டம் ஒழுங்கு. அதனால் இந்த தீர்மானமும் கேலிக்குரிய தீர்மானம். சட்டம் ஒழுங்கை நீங்கள் தனியாக இருந்து நடத்துவதற்கு தகுதியற்றவர்கள். கவர்னருக்கே நாட்டில் பாதுகாப்பு இல்லையா? கவர்னரே உதைக்கிறான். இந்த லட்சணத்தில் சட்டம் ஒழுங்கு வச்சுக்கிட்டு இவங்க தீர்மானம் போடுறாங்க, சட்டம் ஒழுங்கில் மத்திய அரசு தலையிடாமல் இருக்கணும். நீங்கள் ஒரு நல்ல சட்டம் ஒழுங்கை வந்து நடத்திட்டு மாநில நாங்கள் நன்றாக நடத்தி கொண்டிருக்கிறோம், சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, மத்திய அரசாங்கம் தலையிடக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டால் ஒத்துக்கலாம். சிரிக்குது, சந்தி சிரிக்குது உங்களுடைய சட்டம் ஒழுங்கு. ஆனால் என்னென்னா இன்கம் டேக்ஸ் உதைக்கிறாங்க, நல்ல சட்டம் ஒழுங்கா? இவங்களை ஈடிக்காரனை அடிக்கிறாங்க, நல்ல சட்டம் ஒழுங்கா? ஈடிக்காரன் ஆஃபீஸுக்குள்ளே போய் போலீஸே வந்து இது எடுத்துகிட்டு வரான், திருடிட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை மேலே டிஜிபிட்ட வந்து. நல்ல சட்டம் ஒழுங்கா? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்க, இன்னும் வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாமா உங்கள் சட்டம் ஒழுங்கா? இந்த லட்சணத்தில் சட்டம் ஒழுங்கை வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்குல தலையிடக்கூடாது மத்திய அரசாங்கம்னா கேலி கூத்து கிடையாதா? ஸோ இதுதான் முக்கியமான தீர்மானம். எதுவும் சபைக்கு உதவாத தீர்மானம். எதுவுமே வந்து யோசிக்கக்கூடியவர்கள், படித்தவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத தீர்மானம் விசிகா மாநாட்டில் போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரே ஒரு விஷயம், அதிமுகவை மட்டும் தாக்கவே இல்லை, பாஜகவை தாக்குறாங்க. ராமர் சிலையில் காலில் விழுகிறார் மோடின்னு திருமாவளவன் பாஜகவை தாக்குறாரு. ஆனால் என்ன, அதிமுக மட்டும் தாக்கலை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக இப்போ திமுகவில் 2 சீட்டு கொடுத்துருக்காங்க போன தடவை.
இப்போ stalin என்ன சொல்கிறாரு, இந்த இதில் ஒரு சீட்டு பணம் எவ்வளவோ அப்படின்னு பேசுகிறாரு. ஒருவேளை பேரம் இங்கே ஒத்து வரலன்னு வைங்க, இங்கே 3 சீட்டு கொடுக்கறதுக்கு எடப்பாடி தயாராக இருக்கார் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அப்போ பேரம் ஒத்து வரலன்னா அதிமுகவில் போய் 3 சீட்டை வாங்கிக்கலாம், அதனால் மாநாட்டில் அதிமுகவை பற்றி தாக்கி பேசாமல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. மற்றபடி கூட்டம் இதெல்லாம் வந்து வழக்கப்படி பிரியாணி 1000 ரூபா எல்லா அரசியல்வாதிகளும் செய்கிறது தானே. கொஞ்சம் பேர் கட்சிக்காரங்க வரும், எந்த கட்சிக்காரனும் இப்போல்லாம் அன்றைக்கி வந்த காலம் மாதிரி மீட்டிங்க்கு போய் உட்காந்து கேட்குற பொறுமை இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் எந்த கட்சிக்காரனுக்கும் கிடையாது. அதெல்லாம் கிடையாது. எல்லா யாராக இருந்தாலும் இவங்க பணத்தை கொடுத்து தான் கூட்டிகிட்டு வருவாங்க, கட்சி ஆளுங்கிட்ட சொல்லி இதை கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி நடக்கக்கூடிய கூட்டம் தான். அதனால் இதில் வந்து கூட்டத்தை பற்றி பெருசாக வீடியோஸ் எதுவும் வரலை. ஒரு சாதாரண ஓரளவு வந்த கூட்டம், அவ்வளோதான். அந்த கூட்டமும் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது அரசியல் தலைவர்களுக்கே நல்லா தெரியும். இந்த கூட்டத்தில், இந்த மாநாட்டில் stalin ஐ கூட்டிகிட்டு போயிருக்காங்க. stalin வழக்கப்படி உளரணும்ல, அது பயங்கரமாக உளறி இருக்கார். இந்த இதில் முதல் பெரிய உளறல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதே அம்பேத்கரான்.
கூட்டாட்சியை சுட்டிக்காட்ட நாம் பயன்படுத்துகிற ஒன்றிய அரசு என்று சொல்ல யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் பயன்படுத்தினவரே புரட்சியாளர் அம்பேத்கர் தான்.
ஒன்றிய அரசு அப்படிங்கிறத அம்பேத்கரே சொல்லியிருக்காராம். ஊரை ஏமாத்துற வேலையா இல்லையா? முதல் விஷயம், இந்த ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை இந்த stalin எப்போ கண்டுபிடிச்சாருன்னா, 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பிடிஆர்னு ஒரு மந்திரி இருக்கார்ல, பெரிய அறிவாளின்னு சொல்லிக்கிறவர், அவர் தான் அந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை சொன்னவர். அதுக்கப்புறம் தான் இந்த கூட்டமே ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு 2021க்கு அப்புறம். இவங்க அப்பாவே கருணாநிதி அவர்களே வந்து மத்திய அரசுன்னு தான் சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் மத்திய அரசுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் stalin என்ன புழுகிறாரு, அம்பேத்கரே ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்காராம். அம்பேத்கர் 1956 இறந்து போயிட்டார். ஆக கிட்டத்தட்ட உங்களுக்கு 65 வருஷம் 66 வருஷத்துக்கு முன்னாடி இறந்த அம்பேத்கர் ஒன்றிய அரசுன்னு சொன்னாருன்னா இது நாட்டு மக்களை ஏமாத்துகிற வேலையா, இல்லை இவங்களுக்கு தான் இது இல்லையா, யோசிக்கிற சக்தி இல்லையா? எல்லாத்துக்கும் மேலே இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அம்பேத்கருக்கு தமிழே தெரியாது. அதுதான் பெரிய வேடிக்கை. stalin சொல்கிறார் ஒன்றிய அரசுன்னு, அவர் சொன்னார். அம்பேத்கருக்கு தமிழே தெரியாது. அவருக்கு ஒரு 5 6 6 7 மொழி தெரியும். அதில் ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், அவருக்கு மராத்தி தெரியும், சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதம் தெரியும், ஜெர்மனி தெரியும். ஆனால் tamil தெரியாது. அதில் வேடிக்கை வந்து அம்பேத்கர் பிறந்ததே வந்து இங்கே மத்திய பிரதேசத்தில், தமிழ்நாட்டுக்கும் அவருக்கும் எந்த இதுவும் கிடையாது. ஆக அவர் tamil பேசினார், ஒன்றிய அரசு சொன்னாருங்கிறது stalin சொன்னார்னா அப்போ உளறல்னு சொல்லாமல் நாம் என்னத்தை சொல்கிறது? அதனால் இந்த மாநாட்டில் stalin வந்து முதல்ல இந்த மாதிரி உளறலோடு ஆரம்பிச்சுட்டு இன்னும் நிறையா உளறல் சொல்லியிருக்காரு. அது என்னென்ன உளறல்னு பார்க்கலாம். அடுத்தது stalin அடுத்த உளறல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பாஜக நீ ஆட்சியில் வந்து தொடர்ந்து இருந்தால் மாநிலங்களே இருக்காதான், எல்லாம் கார்ப்பரேஷன் மாதிரி போயிருமா,
பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பே இருக்காது, ஜனநாயக அமைப்பு முறையே இருக்காது, நாடாளுமன்ற நடைமுறையே இருக்காது, ஏன் மாநிலங்களே இருக்காது.
எல்லா அதிகாரமும் போயிருமா. நல்லா தமிழ்நாட்டு மக்கள் யோசிச்சுக்கோங்க. மாநில அதிகாரங்களை விட்டு கொடுத்தது யாருன்னு பாருங்கள். தமிழ்நாடுடைய அதிகாரங்களை எல்லாம் விட்டு கொடுத்தது யார்? மாநில அரசு அதிகாரங்களை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி மாநிலங்கள் தான் வந்து வரி விதிப்பாங்க, மாநில வரிகளை. ஜிஎஸ்டி வந்துட்டால் மத்திய அரசாங்கம் வரி விதித்து நமக்கு பிரித்து கொடுப்பாங்க. அதை ஒத்துக்கிட்டது மிகப்பெரிய தவறு. மாநில அரசாங்கங்களின் வரி விதிக்கும் உரிமை போயிடாதா? யாருக்காச்சும் கொஞ்சமாச்சும் இதை பற்றி வாயத்தில் ஜெயலலிதா இவங்க இருந்திருந்தால் அந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருக்க முடியுமா? முதல்ல விட்டுருப்பாங்களா? இந்த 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 கூட்டமெல்லாம் வந்துட்டு இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்ததே காங்கிரஸில் ஆட்சி இருக்கும்போது, திமுக அதில் இருக்கும்போது இவங்க தான் ஜிஎஸ்டிங்கிறத கொண்டு வந்தாங்க. பயந்துக்கிட்டு இருந்தாங்க மத்திய அரசாங்கம், மாநிலங்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ ஜிஎஸ்டியை உங்க கொண்டு வந்ததே நீங்கள். அப்போ அன்னைக்கே நீங்கள் மாநில அரசாங்கத்தினுடைய வரி விதிக்கும் உரிமையை இழந்துட்டீங்கல்ல. இன்றைக்கி வந்துக்கிட்டு பாஜக வந்தால் மாநில அரசு இருக்காது, கார்ப்பரேஷன் மாதிரி இருக்குன்னா, நீங்கள் இங்கே கார்ப்பரேஷன் மாதிரி ஒரு மாநில அரசை ஆக்குனதே நீங்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது தானே. அதே மாதிரி மெடிசன், அதாவது மருத்துவம் அப்படிங்கிறது மாநில பட்டியலில் இருந்தது. அன்னை இதை வந்து மத்திய அரசாங்க பட்டியலில் ஆக்குனது யார்? இன்னைக்கு நீட் எக்ஸாமை எதிர்க்குங்களே, நீட் எக்ஸாம் வந்ததுக்கு காரணமே யார்? நீங்கள் தானே. மாநில அரசு பட்டியலில் இருந்த மருத்துவத்தை மத்திய அரசு பட்டியலுக்கு விட்டு காமன் பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் கொண்டு வந்துட்டீங்க. மத்திய அரசு பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட், அதாவது மாநிலமும் இப்போ போடலாம், மத்திய அரசாங்கமும் போடலாம். அது எவ்வளோ பெரிய உரிமையை விட்டு கொடுத்தது. அதனால தானே இன்றைக்கி இது நீங்கள் எழுப்பக்கூடிய மற்ற பிரச்சனைகள்லாம் வருது. ஆக மருத்துவத்தை கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய பொது பட்டியலுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணமும் நீங்கள் தான். அதுக்கடுத்தது ஜிஎஸ்டி இதை கொண்டு வந்ததும் உங்களுடைய ஆட்சி மத்திய அரசாங்கத்தில் இருந்தபோது தான் நடந்தது. ஆக இப்படி எல்லா மாநில அரசுக்குரிய அதிகாரங்களை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு இப்போ விசிகா மாநாட்டில் போய் பேசுகிறாரு, இனிமேல் மாநிலமே இருக்காது, எல்லாம் அதிகாரம் கார்ப்பரேஷன் மாதிரி, கார்ப்பரேஷன் ஆக்குனதே நீங்கள் தான் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அடுத்தது, பட்டியலினத்து மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசான் திராவிட மாடல் அரசு, stalin பேசியிருக்கார்.
புரட்சியாளர் அம்பேத்கரை போற்றுகின்ற பட்டியலின மக்களின் நலனை பாதுகாக்கின்ற அரசுதான் நமது திராவிட மாடல் அரசு.
நல்லா யோசிங்க, பட்டியலினத்து மக்கள் வந்து பாதுகாக்கக்கூடிய அரசு வந்து திராவிட மாடல் அரசா? பட்டியலினத்து மக்களுக்கு சொந்தமான பஞ்சமி நிலத்தில் உங்கள் கட்சி அலுவலகத்தை கட்டி அதை ஏமாற்றிட்டு, அடுத்தது இவர் உங்கள் அப்பா ஆட்சியில் இருக்கும்போது வீராணம் தண்ணீரை தென்னைக்கு கொண்டு வரேன்னு சொல்லி அதில் ஊழல் பண்ணி அந்த ஊழல் பணத்தில் கட்டின கட்டடம் தான் இது உங்கள் முரசொலி பில்டிங். பட்டியலினத்துக்கு சொந்தமான நிலத்தில் பில்டிங்கை கட்டிட்டு நீங்கள் பட்டியலினத்து மக்களுக்கு பாதுகாக்கக்கூடிய அரசுன்னு சொன்னீங்கன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? இன்றைக்கி உங்கள் எம்எல்ஏவோட பையனும் பொண்ணும் ஒரு பட்டியலினத்து பண்ணத்தானே அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்களோட பேருக்கு அரெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ பெயிலுக்கு நீங்கள் மூவ் பண்ணிக்கிட்டு உங்கள் திமுக வழக்கறிஞர்களை வச்சு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ என்ன அர்த்தம்? பட்டியலினத்து மக்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆரம்ப பட்டியலினத்து ஒரு அதிகாரிக்கு எதிராக உங்கள் மந்திரியே பேசினார் கண்ணப்பன், அவர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா? அப்போ பட்டியலினத்து மக்கள் மேலே உங்களுக்கு பாசம் இருக்கா? திருமாவளவன் இது எதுக்குமே வாயை திறக்கிறது இல்லை. ஆனால் பட்டியலினத்து மக்களுக்கான பிரதிநிதின்னு சொல்லுவார். ஆனால் திமுக ஆட்சியில் பட்டியலினத்து மக்களுக்கு எதிராக நடத்தப்படும் எந்த விஷயத்திலும் வாய் திறப்பதில்லை அப்படிங்கிறது தான் நாங்கள் சொல்ல விரும்பும் செய்தி. அடுத்தது stalin அடுத்த உலரில் அம்பேத்கரையும் ஈவேராவையும் பிரிக்க முடியாதான்.
தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் யாராலாவது பிரிக்க முடியுமா? அதே போலதான் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகளும்.
ஈவேராவெல்லாம் ஒரு மனுஷனாகவே கருதலை. அப்போ இருந்த அம்பேத்கர் காங்கிரஸில் இருந்தார். அவங்கெல்லாம் ஒரு மனிதராகவே கருதலை. நேரு என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஈவேராவை ஒரு மனநோயாளின்னு சொன்னார். இந்த லட்சணத்தில் அம்பேத்கரையும் ஈவேராவும் பிரிக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அவர்களெல்லாம் தேசியவாதிகள். அம்பேத்கர் ஒரு தேசியவாதி, உங்கள் ஈவேரா ஒரு தேச விரோதி. நாட்டின் அரசியல் சட்டத்தை எழுதினவர் அம்பேத்கர். ஆனால் அரசியல் சட்டத்தையே தீ வச்சு கொளுத்துவோன்னு சொன்னது உங்கள் திராவிட மாடல். அதுக்கு அது மட்டும் இல்லை, நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுப்பதற்கு பல தியாகங்களையும் போராட்டங்களையும் நடத்தினவங்க அம்பேத்கர் இவங்கெல்லாம். நீங்கள் உங்கள் ஈவேரா சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு வீட்டில் கருப்பு கொடி கட்டினீங்க, சுதந்திர தின விழாவை கருப்பு நாளாக கொண்டாடினீங்க. அது ஈவேராவையும் அம்பேத்கரையும் பிரிக்க முடியாதுன்னு சொன்னால் இது ஒரு கோமாளித்தனம் இல்லையா அப்படிங்கிற கருத்தையும் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது stalin சொன்ன அடுத்த உளறல் என்னென்னா, தமிழ்நாட்டில் பாஜக ஜீரோவான்.
தமிழ்நாட்டில் பாஜக என்பது பூஜ்ஜியம்.
சரி, அது உங்கள் கருத்து. அவங்க 6% 7% வாங்குறாங்க, அதனால் நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக ஜீரோங்கிறீங்க. அதுக்கு நாங்கள் கருத்து சொல்ல விரும்பலை. அது பாஜக தான் கருத்து சொல்லணும், அவங்க ஜீரோவா என்னன்னு. ஆனால் அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்கிறார் stalin இந்த மீட்டிங்கில். நான் என்ன சொல்கிறேன், உங்கள் ஏற்கனவே சொன்னால் மம்தா பானர்ஜியை வச்சுக்கிட்டு பெரிய மீட்டிங்கெல்லாம் வச்சிங்க, ஐஎன்டிஏ கூட்டணின்னீங்க, மம்தா பானர்ஜியை கலந்துட்டு போயிட்டாங்க.
நிதிஷ்குமார் ஏற்கனவே சொல்லிட்டாரு கலந்துட்டு போகிறேன்னு. இப்போ நிதிஷ்குமார் ராஜினாமா பண்ணிவிட்டு பாஜகவோட சேர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது செய்தி வருது. உங்கள் ஆம் ஆத்மி பஞ்சாப் எல்லாத்துலேயுமே தனியாக நிற்க போகிறான், ஐஎன்டிஏ கூட்டணி இல்லைங்கிறாங்க. பாஜகவை எப்படி வீழ்த்துவீங்க நீங்கள்? அகில இந்திய அளவில் பெரிய ஸ்டார்னு நினைப்பா உங்களுக்கு? அகில இந்திய அளவில் பெரிய அகில இந்திய தலைவர்னு நினைப்பா உங்களுக்கு? அகில இந்திய கூட்டணி உங்கள் இந்த கூட்டணி இது கலன ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது அஸ்திவாரம். இந்த லட்சணத்தில் இவர் வந்துக்கிட்டு அகில இந்திய அளவில் பாஜகவை இல்லாமல் ஆக்கணும்னு, அதுக்கு நீங்கள் அகில இந்திய தலைவர் ஆகுங்க. அப்போ நீங்கள் அகில இந்திய அரசியலை பேசலாம். ஒரு மாநிலத்து கட்சியாக இருந்துக்கிட்டு மாநில அரசியல், முதல்ல உங்கள் கட்சி மாநில கட்சியா அகில இந்திய கட்சியா சொல்லுங்கள். எலெக்ஷன் கமிஷன் வந்து உங்களுக்கு எப்படி இது கொடுத்துருக்காங்க, அங்கீகாரம் மாநில கட்சியாக கொடுத்துருக்காங்க. மாநில அரசியலை பேசுங்க. தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போனால் ஒரு சீட்டில் கூட டெபாசிட் வாங்க முடியாது. நீங்கள் அகில இந்திய அரசியலை பற்றி பேசலாமா? பாஜகவை ஆட்டங்கான வச்சிருவோம்னு சொல்கிறது பொருத்தமாக இருக்குமா என்பதை stalin உக்கு நாங்கள் கேள்வியாக வைக்க விரும்புகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்.